குஜராத் ராம் நகரில் இருந்து சிஎஸ்கே அணியினரை சந்திப்பதற்காக தனி விமானத்தில் சென்னை வந்தடைந்தார் தோனி. இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி துவங்க இருக்கும் நிலையில் தனது அணியின் வீரர்களை சந்தித்து பேசுவதற்காக தனி விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் சென்னை வந்துள்ளார் தோனி. சிஎஸ்கே அணியின் தலைமை செயலாளர் சென்னை விமான நிலையத்தில் வரவேற்பளித்தார். முதல் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி ராயல் சேலஞ்சர்ஸ் அணிக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் நடக்க இருக்கும் என பட்டியல் வெளியான நிலையில் சக விளையாட்டு வீரர்களை சந்திக்க வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஏய், எனக்கு இது நடுவுல சிக்கி நான் விழுந்துருவனோன்னு பயமா இருக்கு. நீ டக்குன்னு பேக் வந்துரு எனக்கு, சரியா? இந்தா, இந்த கேபிளை பிடிச்சிக்கோ. கீழே இருந்ததுன்னா யாராவது தட்டி விட்டு தடுமாறி விழுந்துருவோம். அவங்க இப்படிதான் வரும். இப்படி போயிடலாம். அண்ணா, அண்ணா, இந்த பக்கம் தான் வரணும் அண்ணா.
Sir, welcome to Chennai, sir.
sir.